அடா மாப்பிள்ள,
என்னாச்சுடா?
வாழ்க்கையெல்லாம் கஷ்டமா இருக்குடா.
ஏதாச்சும் ஏதாச்சும் துட்டு பிரச்சனையாடா?
ஆமாடா, ரொம்ப வருத்தமா இருக்குடா. மாப்பிள்ள குரங்குடா.
ம்.
என் தூக்கத்துக்கு குரங்க நான் அடிக்காம விட மாட்டேன்டா இன்னைக்கு. அடிடா அடி குரங்கு இலைய திங்குதுடா. அடியா மங்கி. ஏங்க சாமி
கீழே போட்டிருக்கு போயிருக்குடா. ஜாக்கிரதையாரு. ஐயோ மாப்பிள்ள, குரங்குன்னு கண்ணி வெடி தூக்கிட்டு வந்துடாம. தூக்கிட்டு வந்து அது ஏதோ கண்ணி வெடியா இருக்கும் போலயே.
ஓட்டையில தெரியுது என் கண்ணுடா. பார்க்க எதுவும் ஒண்ணு இல்லாத மாதிரி தான் தெரியுது. மாப்பிள்ள கொஞ்சம் எடுங்க, மாப்பிள்ள கொஞ்சம் எடுங்க.
நீ எடுறா மாப்பிள்ள. முடியாது, நீ எடுத்தாதான். நீ ஏறா மாப்பிள்ள.
நீ எடு, நீ எடு, நீ எடுடா. ஏய் நில்லுப்பா, நானே எடுத்து தொலைகிறேன். ரொம்ப புதுசா இருக்கப்பா. குரங்குன்னு எழுதி போட்டு போயிருக்குமா? சரி வாங்க திறந்து பார்ப்போம். மாப்பிள்ள பயமா இருக்கு.
வர பாத்துக்கலாம், எது வந்தாலும்.
ஏதோ மேப் மாதிரி தெரியுது.
ஏ மாப்புடா, புதையல் மாப்புடா.
மாவில்பட்டின்னு போட்டிருக்குடா.
நம்ம ஊர்கிட்ட தான்டா இருக்கு, எப்படியாச்சும் எடுத்துருண்டா.
எடுக்கணும்னா நம்மளுக்கு ஒரு டீம் வேணும்.
வா மாப்பிள்ள, அதை உருவாக்குவோம்.
மாப்பிள்ள என் கூட படிச்சவங்க ஃப்ரெண்டு நிறைய பேர் இருக்காங்க.
ஆ
படிச்சு ஆர்மியில இருக்காங்க, தங்கம் தோன்ற இடத்துல இருக்காங்க, சுரங்கம் தோன்ற இடத்துல இருக்காங்க, மெயினா நூறுல வேலை இருக்காங்க.
ஆ ஆ வா மாப்பிள்ள, இந்த டீம் போதும் நமக்கு தட்டி தூக்க. வா மாப்பிள்ள போவோம்.
மாப்பிள்ள இதான் மாப்பிள்ள அவங்க வேலை பார்க்குற இடம்.
ஆ ஆமா.
நண்பா வணக்கம். நண்பா கொஞ்சம் சின்ன ரகசிய விஷயம், வாங்க கொஞ்சம் வெளியில வாங்க.
ஐயோ, இவன் இருக்கா கூப்பிடுதான், போய் பார்ப்போம்.
மாப்பிள்ள உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
ஆ நிஜமா நம்பா?
ஆமா நண்பா,
நம்பா என் டீமை கூப்பிட்டு வரேன்.
போட்டு வாங்க நண்பா.
எல்லாருக்கும் ஒரு சின்ன ஒர்க் இருக்கு, வாங்க.
இது யாரு எழுதுன்னு கேட்டா குரங்கு எழுதியிருக்கு.
குரங்களி இருக்கு. நம்ம அதை புரிஞ்சு
கடவுள் அனுப்பியிருக்காரு. தான் நம்ம இப்படியே பரவுலயே வருவோம்.
ஆஹா
ஆலமரம் இருக்கும், பெரிய ஆலமரம்.
ஆஹா
அந்த ஆலமரத்தை தாண்டிட்டு மறுபடியும் இப்படியே வருவோம். பெரிய கோட்டை இருக்கும். அந்த கோட்டையை தாண்டிட்டு இப்படியே இப்படியே வருவோம்.
ஆஹா
இந்த ஆறை தாண்டிட்டு தாமிரபரணி ஆறை தாண்டிட்டு இப்படியே வந்துட்டு எனக்குள்ள என்ன இருக்குன்னே தெரியாது, பார்த்து போகணும்.
ஆஹா.
இதுலேருந்து இப்படியே போனால் நம்ம கிடைக்கிற நம்ம பார்க்குற இடம் இதில் தான் இருக்குது. இருக்கிற ஆயுதத்தெல்லாம் நீங்கள் எட்டு வாங்க, தேவைப்படும், பயன்படுத்தலாம். உங்கள்கிட்ட என்னென்ன ஆயுதங்கள் இருக்கு பேர் சொல்லுங்க.
ஜான்சி ராணி பயன்படுத்த ஆயுதங்கள்.
கண்ணுக்குள்ள பொருட்களை கண்டுபிடிக்கிற மிஷின், பாதுகாப்பு கத்திகள், ஆர்மியில யூஸ் பண்ண பீராங்கி வண்டி.
ஏகே ஃபார்ட்டி செவன் முப்பத்தஞ்சு புல்லட் வரும், ரெண்டாயிரம் கன்று வரும்.
பயங்கரமான ஆளா இருக்கேடா.
வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம்.
வாங்க.
நண்பருக்கு கை நீட்டி வழியை காட்டும் வழிகாட்டி நான் தான் மேப்.
அப்படி நம்ம இந்த பக்கம் போனோம். வாங்க,
நதுதானா திரணனா.
ஐயா எங்க நம்ம நினைச்சா ஆலமரம் வந்துருச்சு. வாங்க பார்க்கலாம். காத்து ரொம்ப அடிக்குது, புயல் மாதிரி அடிக்குது. காலையில அள்ளு வந்துருச்சு.
வந்துட்டேன்
அப்படி நம்ம இந்த பக்கம் போனோம். வாங்க. ஏ அந்த ஒரு கோட்டை தெரியுது பாருங்க. இந்த தெரியுது பாருங்க.
ஆமா,
இந்த இந்த இருக்குது இந்த கோட்டை தான். வாங்க.
ஆமா,
உள்ள கேவலமா இருக்கு,
உள்ள ராஜாவோட சிம்மாசனம்லாம் இருக்கு. ராஜாவோட தங்கம்.
ஆயுதம்லாம் இருக்கு.
ஆமா, பழைய காலத்து பொருட்கள்லாம் இருக்கு.
வந்துட்டேன்
அந்த தெரியுது பாருங்க ஆறு.
ஆமா, அந்த இருக்கு. வாங்க.
இதுல என்ன தாமிரபரணி ஆறுன்னு போட்டிருக்கு. இதுல என்ன சாக்கடை காட்டிருக்கு.
சாக்கடை காட்டு.
அப்பா ஆறு எவ்வளவு தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குன்னு மழை மழைன்னு ஓடுது.
ஆ, இதுல ஒரு உளுந்தனா
இதுக்கெல்லாம் கையை விட்டா அவ்வளவுதான், மண்டை கவுத்திட்டு போயிரும்.
அதுக்கத்தான் இதான் ஆபத்தான ஆறு.
நல்லா பாத்துக்கோங்க.
வந்துட்டேன்.
நம்ம மேப் படி கரெக்டான பாதையில போய்கிட்டு இருக்கோம்.
வாங்க.
எல்லாரும் ஆயுதத்தை ரெடியா வச்சுக்கோங்க. இதுக்குள்ள டேஞ்சரான இடம் போட்டிருக்கு. வாங்க போலாம். பார்த்து வாங்க. ஏய் என் துப்பாக்கில அலாரம் அடிக்க ஆள் இருக்காங்க. எனிமி இந்த boys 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 come on come on come on. ஏய் எனிமி, அடி அடி அடி.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது. ஆ.
Boys boys come come miss leader come. ஆயிரத்துல எடுத்துக்கோங்க, யூஸ் ஆகும். எடுத்து விடா, கோழி இல்லை.
வந்துட்டேன்.
வழி தானே இப்போ போயிட்டு இருக்கோம்.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
வாங்க, முழுச்செடியா இருக்கு, குத்துச்சுன்னா ரசம். மிஷின் துதிக்குது. ஆ ஓ, இங்க ரொம்ப இருக்கு, பெருசா நிறைய இருக்கு. மிஷின் தோண்டி முடிஞ்சு வச்சு. வாங்க தோண்டி பார்க்கலாம். வாங்க
கீழே மிச்சி மிச்சம் ஆயிடுச்சேயா.
ஓ வரமாட்டேங்கி. வந்துருச்சு. ஏய் தங்கம். ஏய் சரி வாங்க, ஆள் கொண்டு வச்சுக்கோங்க. இந்தா வசந்த், இந்தா வசந்த், இந்தா ஆள் கொண்டு போட்டுக்கோங்க. எப்படியோ வந்தாச்சு. எத்தனை இதை கடந்து வந்திருக்கோம்.
வெற்றி!